ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 70வது ஸ்லோகம் பார்க்க போறோம். ம்ருணாலீ-ம்ருத்வீனாம் தவ புஜலதானாம் சதஸ்ருணாம். அம்பாளுடைய தாமரை கொடிகள் போன்ற 4 புஜங்களை பற்றி சொல்லக்கூடிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். சிவ அபராதத்துக்கு சாந்தி கொடுக்கக்கூடிய ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடிமுடியை பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனவா விஷ்ணு வந்து தன்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிட்டார். பிரம்மா வந்து தான் பார்க்காத பார்த்ததா பொய் சொன்னதுனால சிவன் வந்து புன்சிரிப்பால 5 தலை கொண்ட பிரம்மாவோட தலை ஒரு தலையை வந்து கிள்ளி எடுத்துட்டான்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. மிச்சம் இருக்க 4 தலையாவது காப்பாத்திக்கணுமே அப்படிங்கிறது தேவியோட அனுகிரகம் இருந்தால் இந்த மிச்சம் இருக்க 4 தலையாவது காப்பாற்றப்படணும்னு சொல்லிட்டு தேவியோட 4 புஜங்களை கொண்டு தன்னுடைய 4 தலைகளை காப்பாற்ற சொல்லி தேவியை நோக்கி பிரம்மா வந்து துதி பண்ண ஆரம்பிச்சிட்டார். இது சொல்றதுதான் இந்த ஸ்லோகம். அதனால பிரம்மாவுடைய 4 தலைகள் காப்பாற்றப்பட்டது. சிவ அபராதத்திலிருந்து கொஞ்சம் தப்பிச்சார், ஒரு தலையோட போச்சு அப்படிங்கிறது தான் இது. இப்போ ஒரு ஜாதகத்துல வந்து சனி குரு சேர்க்கை உள்ளவாலும் சரி, தனுசுல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் உள்ளவாலும் சரி, இந்த சிவ அபராதத்துக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கும். ஒரு காலகட்டத்தில் அவ பெருசா வளர்ந்த மாதிரி இருக்கும், ஒரு காலகட்டத்தில் வந்து அது அப்படியே வந்து கீழ் நோக்கி கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு வந்து சில நேரம் கீழே இருக்கும், சில நேரங்கள் மேலே இருக்கும். இது வந்து என்னத்தால ஏற்படுறதுன்றது தெரியாத ஒண்ணு. இப்போ ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கிறவ வந்து யார் நடத்துறாளோ அவ திடீர்னு அகால மரணம் ஆயிட்டாலும் கூட என்ன பண்றதுன்னு தெரியாம முழிக்கிறா. அப்போ வந்து லாபமெல்லாம் இல்லாம நஷ்டத்துல ஓடுறது அப்படிங்கிற காலகட்டத்திலையும் சரி, இந்த ஸ்லோகத்தை எடுத்து பாராயணம் பண்ணும்போது அந்த லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடம் வந்து இவாளுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இப்ப இந்த சிவ அபராதத்திலேருந்தும் வந்து மீண்டு இந்த தடைப்பட்ட காரியங்கள் வந்து திருப்பி எழுந்து நல்லபடியா நடந்து இவாளுக்கு வந்து மேன்மேலும் சிறப்பை கொடுக்கும், அதிக லாபமும் தரும். இப்போ ஒரு காரியம் பண்ண போறோம், அடிக்கடி அதுல வந்து தடை வந்துட்டே இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன ஒரு தப்பு எங்கேயோ பண்ணியிருக்கோம், அதனால ஏற்படக்கூடிய தடைகள்ன்றதா. இப்போ இந்த ஸ்லோகத்தை எடுத்து அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பாராயணம் பண்ணும்போது இது வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய ஸ்லோகம் தான் இந்த ஸ்லோகம். இப்போ தினமே சொல்லிட்டு வரும்போது சிவனோடைய அருளும் கிடைக்கிறது, அம்பாளோட அருளும் கிடைக்கிறது. ஏன்னா அம்பாளை துதி பாடும்போது சிவனோடைய அருளும் சேர்ந்து கிடைக்கிறதுன்னு தான் இந்த பிரம்மா விஷ்ணு இதுல நம்ம பார்த்தோம். இப்போ இந்த ஸ்லோகத்தை வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில ஒரு 48 நாள் தொடர்ந்தாப்புல வந்து அவளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பண்ணலாம். சொல்லிட்டே வந்து வெண்பொங்கல், மஞ்சப்பொடி போட்ட வெண்பொங்கலும் தாம்பூலமும் நிவேதம் பண்ணும்போது இவ வந்து நஷ்டத்துல இருக்கிற கம்பெனியை வந்து நிமிர்ந்து நின்று அதிக லாபம் தரும் அப்படிங்கிறது ஒண்ணு, எடுத்த காரியம் எல்லாம் ஜெயமாக கூடும் அப்படிங்கிறது ஒண்ணு, தனக்கு அடிக்கடி தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு, இந்த தடைகள்லாம் வராம இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் சொல்லக்கூடியதான் இந்த ஸ்லோகம். அப்ப சொன்னாலும் இந்த தடைகள் நிவர்த்தி பண்ணி நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம். இது தினமே 2 தடவை சொல்லிட்டு வரும்போது போற காரியத்துல அடிக்கடி சின்ன சின்ன தடைகள் வருதுல, அது கூட இல்லாம எல்லாமே வந்து ஸ்மூத்தா சாத்வீகமா நமக்கு வந்து அனுகூலமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதான் இந்த ஸ்லோகம்.